மத்திய அரசாங்கம் அமுல்படுத்தக்கூடிய எல்லா நல்ல திட்டங்களையும் மடை மாற்றக்கூடியதுல கை தேர்ந்தவர்கள் வந்து திமுக. இப்போதைக்கு அவங்க கையில எடுத்திருக்கிறது வந்து இந்த CAA ஒரு தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல நிச்சயமா சார், CAA பத்தி திரு annamalai அவர்களே மிக ரெண்டுத்தை பத்தி annamalai நீண்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனா CAA பத்தி நம்ம ஆரம்பத்துல இருந்தே பேசியிருக்கோம் சார். அதாவது இவர் வந்து ஒரு விஷயத்தை, அதாவது 2021 தேர்தல் அறிக்கையில திமுக ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அவங்க என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, இதுல வந்து இலங்கை தமிழரையும் இலங்கையும் சேர்க்கணும், அது மத்தபடி இந்த CAA எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படிதான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே வகையான கருத்து. அதாவது CAAவுக்கு அவங்க எதிரி இல்லை, CAA சட்டத்துல வந்து அந்த இலங்கை தமிழரை சேர்க்கணும், அது மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து CAA அமல்படுத்த மாட்டோம், சம்மந்தம் இல்லாம ஒரு ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. CAA நான் எதிர்க்கிறேன், என்ன அடிப்படையில் எதிர்க்கிறீங்க நீங்க? முதல்ல உங்களுடைய அறிக்கை என்ன சொல்லுது? நீ CAAவை எதிர்க்கல, குடியுரிமை சட்ட திருத்தத்தை நீங்க எதிர்க்கல, அதுல இலங்கை தமிழரை சேர்க்கணுங்கிறதா உங்க கோரிக்கை. இலங்கை தமிழரை ஏன் சேர்க்க முடியாதுங்கிறதுக்கு நீண்ட விளக்கம் இருக்கு. இது வந்து இனவியல் ரீதியான துன்புறுத்தல், இல்ல வந்து இது வந்து ஒரு குழுக்களுக்குள்ளான மோதல், இந்த மாதிரி வேறு வேறு சண்டைகள், நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய கலவரத்துக்குலாம் இது வந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயமான விடுதலை தருது. எப்படி தருது? 1900 பார்ட்டிஷனின் போது இந்த பகுதிகளில இருந்து பிரிஞ்சு போனப்போ ஒரு மிகப்பெரிய கலவரத்தை, அதனாலதான் இன்னைக்கு நம்ம அந்த ஹாரர் டேன்னு அதை கொண்டாடுறோம். மிக மோசமான அந்த சுதந்திரத்துக்கு முதல் நாள் வந்து இது போல பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையின் போது அங்க இருக்க லாகூர்லையும் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட மெயின்லி இருந்த பிற சமூக பிற இந்துக்களும் பௌத்தர்களும் சமணர்களும் கிறிஸ்துவர்களும் பார்சிகளும் இதுல எல்லா மதத்தவர்களும் துன்புறுத்தப்பட்டு ஒரே நாள்ல அகதியானாங்கிறத கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம். அவர்கள் வந்து அங்க இதை நோக்கி வராங்க. இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து முழுசாக பல பேர் அந்த வட இந்தியாக்கள் வந்து அங்க இருந்தும் நிறைய பேர் வந்து பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆகுறாங்க. எல்லாத்தையும் பாக்குறோம், அந்த மாற்றங்கள் நடக்குது. பாகிஸ்தான் தன்னை வந்து முற்று முழுதாக இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொள்கிறது. அப்ப அந்த ஆப்கான் பகுதியில வந்து இங்க இருந்தும் பழைய இந்த பக்கம் பாகிஸ்தானாக இன்னைக்கு பங்களாதேஷாக இருக்கக்கூடியதும் பாகிஸ்தானாக தான் இருந்துச்சு. இந்த பகுதிகளிலிருந்து விரட்டப்பட்ட பிற சிறுபான்மையினர் மதங்களுக்கு, அதாவது இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு வந்து குடியுரிமை இல்லாம அவங்க இங்க அகதிகளை போல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இங்க அகதிகளை போல வாழ்பவர்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுக்கணும்னு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்ச ஒரு அரசாக modi அரசு இருக்கு. நீங்க வந்து இதுல இன்னும் பெருசா சொல்ல போனா இந்த CAA, அது வந்து அப்பயே சொன்னார் அமித்ஷா, CAAவை எதிர்ப்பவர்கள் வந்து அவங்க வந்து ஆன்டி தலித்துனர். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து திரும்ப அதுல குடியுரிமை பெற போகிற பல மக்கள் வந்து அங்க பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க வந்து பட்டியல் சமூக இந்துக்கள். நீங்க வந்து அவர்கள் தான் அதுல அதிகமா இருக்காங்க. அப்ப வந்து நீங்க அவர்களுக்கு ஒரு விடிமோட்சமே கொடுக்க கூடாதுன்னு பேசுறது வந்து எவ்வளவு அட்டூழியம். யாருடைய குடியுரிமையாச்சும் இந்த CAA சட்டம் பறிக்க போகுதா? யாருக்காச்சும் இது வந்து இப்ப வந்து ஒரு நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்காரர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய வழிமுறையை பின்பற்றி இந்த நாட்டில் வாழ்ந்து அந்த சட்டம் சொல்கிறபடி இன்னைக்கும் குடியுரிமை பெற முடியும். இன்னைக்கு குடியுரிமை இந்தியா வந்து இன்னொரு சமூகத்துக்கு, ஒரு முஸ்லீமுக்கோ இல்ல ஒரு கிறிஸ்டியனுக்கோ இல்ல எந்த மதத்தவருக்கோ எந்த நாட்டவருக்கோ மறுக்கல. இந்தியாவுல அதுக்கு ஒரு சட்ட வழிமுறை இருக்கு. நீ இந்த ஊர்ல அகதியா வந்துட்டு நீ வந்து குடியுரிமை பெற முடியாது.
இந்த ஊர்ல எங்கேருந்தோ திருட்டுத்தனமாக உள்ளே வந்துவிட்டு இந்த ஊர்ல திரும்ப குடியுரிமை பெற முடியாது. அப்ப வந்து நீ அகதியா இருக்க. இந்த அகதிகள்ல இந்த இந்திய அரசு வந்து ஒண்ணு பொறுக்கி எடுக்குது. என்னன்னா, இதுல வந்த இந்த இங்க இருக்கக்கூடிய அகதிகள்ல இந்த அந்த 40 அந்த அங்கிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு, அதாவது இந்துக்கள்ல இருந்தும் பௌத்தர்ல இருந்தும் சமணர்ல இருந்தும் கிறிஸ்துவர்ல இருந்தும் இத்தனை மதங்களிலிருந்தும் துன்புறுத்தப்பட்டு இங்கே வந்தவர்கள் யாரு? என்ன காரணம்னா, அது கூட அதுக்கு ஏன் எடுத்துக்குது அப்படின்னா, தன்னை இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொண்ட நாடுகள்ல இனிமே இவங்க போய் திரும்ப அவங்களை ரீசெட்டில் பண்ண முடியாது. இவங்களுக்கு அங்க போக விருப்பம் இல்லை. அப்ப இவங்களுக்கு நம்ம ஒரு விடிமோட்சத்தை தர வேண்டும். இது வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலே இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண வேண்டும். அங்க இங்க வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு குடியுரிமை மட்டும் தராங்க, அவ்வளவுதான். இது வந்து இஸ்லாமியரோட குடியுரிமையை பறிக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது? இதுல இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஆதார் அட்டை வச்சிருக்கிற எவனுக்குமே பிரச்சனை இல்லை, அவனுக்கு இந்த இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க வந்து இது கிட்டத்தட்ட இந்த மத்த பகுதிகளில் இது வந்து அமல்படுத்துறதுக்கே ஒன்றும் பெருசா ஒன்றும் வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அதிகபட்சம் வந்து இது இந்த அஸ்ஸாம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இந்த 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 பஞ்சாப் பார்டர் பகுதிகளில் மட்டும்தான் இதுக்கான ஏதாச்சும் ஒரு இது இருக்கும். ராஜஸ்தான், குஜராத், அது மாதிரி ரொம்ப சொற்ப பகுதிகளில் தான் பெரிய அளவுக்கு இது வந்து ஒர்க் பண்ண போது வந்து காஷ்மீர், அஸ்ஸாம் போன்ற பகுதிகளில் தான் இருக்கும். அப்ப வந்து இதுல போய் வந்து நாங்க இதை வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எதிரான சட்டம்னு சொல்லி முஸ்லீம்களோட வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண முடியுங்கிறதுக்காக ஒரு அரசியல் பண்ணா அது வந்து தப்பான அரசியல். நீ வந்து நாட்டை வந்து ஏதாச்சும் ஒரு வன்முறை களத்துக்குள்ள தள்ளணுங்கிறதுக்காக பேசுற மாதிரி இருக்கு. ஒரு பொறுப்போட இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களோ இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ நடந்து கொள்ளங்கிறதான் பிரச்சனை. காங்கிரஸ் ஆள்கிற போது bjp என்னைக்குமே பொறுப்போட எதிர்கட்சியா இருந்துச்சு. நீங்க வந்து உலகமயமாக்கல் அறிவிக்கிற போது நீங்க வந்து அந்த 90 நரசிம்மராவ் வந்து மிக அந்த தாராளமயமாக்கல்ங்கிற ஒரு கொள்கைக்குள்ள நுழையிறப்ப அந்த தாராளமயமாக்கல் கொள்கையை வந்து எதிர்த்தாப்புல வாஜ்பாய் அதை ஒழுங்கா ஆதரிச்சு அதை வந்து அதை சப்போர்ட் பண்ணி நாட்டினுடைய வளத்தை இதை மாத்தணுங்கிறதுக்காக அவர் இணைஞ்சு செயல்பட்டார். அதே போல நீங்க வந்து நரசிம்மராவ் தோத்ததுக்கு அப்புறம் 98ல வாஜ்பாய் வந்து நரசிம்மராவ் கொண்டு வந்த ஒன்னை வந்து நீட்டிச்சு கொண்டு போனாரு. அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க modi கொண்டு போயிருக்காரு. நீங்க எதிர்கட்சி ஒண்ணு கொண்டு வருதுங்கிறதுக்காகவே அதை வந்து நீங்க எல்லா வகையிலையும் முடக்கணுங்கிறதுக்காக நல்ல திட்டத்தை முடக்க கூடாது இல்ல. நீங்க வந்து ஆதாரம் வந்து கடந்த காலத்துல modi எதிர்த்திருக்காரு சார். ஆனா அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆதாரம் வந்து பயனற்றதா இருக்கு அப்படிங்கிற கடுப்பு அவருக்கு இருந்துச்சு. இதுல வந்து நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு. அப்ப ஆதாரை பயனுள்ளதாக ஆக்குவது எப்படின்னு அவர்கிட்ட அதனுடைய தலைவர் வந்து விளக்கியிருக்காரு. ஒரு மணி நேரமா அவரே சொல்லிருக்காரு அந்த நீல்கிரி. அதை வந்து modi அப்படியே ஏத்துக்கிட்டாரு. சூப்பர், நீ வந்து இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணு. நீங்க வந்து பயனற்ற குப்பைக்கு போட வேண்டிய ஒரு அட்டையை வந்து திரும்ப வந்து அதை வந்து அதுக்கு பெரிய உயிர் கொடுத்திருக்காரு. நீங்க வந்து ஒரு திட்டங்களை வந்து எதிர்கட்சிகள் வந்து அமல்படுத்துற விதங்கள்ல நம்ம அதை விமர்சனம் வைக்கிறதுக்கு தப்பு கிடையாது. ஆனால் அதுல இப்படி செய்யல அப்படி செய்யலன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் முற்று முழுதாக கதவை அடைச்சது மாதிரி கத்துறதுல லாஜிக்கலே அது ஒண்ணு பொய்யை எப்படி பரப்ப முடியும்? நீங்க வந்து நல்ல திட்டங்களை நீங்களே இதை வந்து மன்மோகன் சிங்கே பேசியிருக்காரு. மன்மோகன் சிங் அதாவது காங்கிரஸ் இந்த வந்து bjp வந்து தனியா மூலையில இருந்து சிந்திச்சு இந்த திட்டங்களையும் போடல. bjpக்கு ஒரு விஷயம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் இந்திய அரசுங்கிறது யானை, அது இன்டர்னலா சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு சிந்திக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பிரதமரோட வேலை என்ன? தன் டேபிள்ல இருக்கக்கூடிய ஃபைல்ல வந்து ரைட்டு தப்புன்னு கையெழுத்து போட்டு அனுப்புறது மட்டும்தானே. நல்ல நிர்வாகி, மக்கள் மேல் கருணை கொண்டவன், 24x வேலை செய்யக்கூடிய பிரதமர் போன்ற modi போன்ற ஒருத்தரால அதை வேகமா செயல்படுத்த முடியுது, அவ்வளவுதான்.
நீ வந்து ஜிஎஸ்டியா இருக்கட்டும், எந்த திட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க கிடப்புல போட்டு வச்சிருந்தீங்க. உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல் மெயின், உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப நலன் மெயின், உங்களுக்கு எந்த விதமான துணிகரமான முடிவெடுக்கக்கூடிய தைரியமும் இல்ல, உங்களுக்கு விஷனும் இல்ல. modi வந்து இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில காஷ்மீர் டு கன்னியாகுமரி தனிப்பட்ட முறையில நடந்தவர். இங்க இருக்கக்கூடிய மக்களோட கஷ்டம் தெரியும், இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. modi வந்து எல்லா பிரச்சனையும் ஒரு தீர்வு இருக்கு. ஏன்னா எல்லா பிரச்சனையும் என்னன்னா ஒரு காது கொடுத்து கேட்டவர். இன்னைக்கும் மக்கள்கிட்ட காது வச்சிருக்காரு. அதனாலதான் திரும்ப திரும்ப ஜெயிச்சு வர்றாரு. அவர் வந்து மாட மாளிகையிலே கூட கோபுரத்துல உட்கார்ந்து அவர் கடை கோடி மனுஷன் என்ன சொல்றாங்கிறத அவர் யாரோ வழியா கேட்கிறாரு அல்லது அவரே கேட்கிறார். அதுக்கான டெக்னாலஜி அத்தனையும் அவர் யூஸ் பண்ண கத்துருக்காரு. அப்ப நீங்க வந்து செயல்படுத்தக்கூடிய நிர்வாக ஆளுமை மிக்க பலமான பிரதமர் ஒருத்தர் இருந்தா இது எல்லாம் எப்பயோ வந்திருக்கணும். இந்தியால 1980கள்ல வர வேண்டிய மாற்றம் நிறைய இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு சார். இதெல்லாம் வெட்கக்கேடு, வெட்கி தலைகுனினும். காங்கிரஸ் இந்த நாட்டை ஆண்டதற்கு ஒவ்வொரு தேர்தலின் போதும் பகிரங்கமாக மேடை போட்டு மன்னிப்பு கேட்கணும். நான் உங்கள்கிட்ட மட்டும் வந்து ஓட்டு கேட்டு வரமாட்டேன், உங்க எல்லாருடைய வாழ்க்கையும் அழிச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு காங்கிரஸுக்கு அத்தனையும் இருக்கு. காங்கிரஸ் வந்து ஏதோ பெரிய புரட்சி செய்ய போற modi எதிர்த்தாப்படும் புரட்சி செஞ்சு modi வந்திருக்காரு நாட்டுக்குள்ள, உன்னை வெளியில துரத்திட்டு வந்திருக்காரு. அதை வந்து காங்கிரஸ் வந்து இன்னும் புரிஞ்சுக்கலன்னா அவங்க இந்த தேர்தலில் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த CAA போன்ற சட்டங்கள் வந்து என்னைக்கோ வந்திருக்கணும் நாட்டுல. இது வந்து ரொம்ப லேட்டா வந்திருக்கு. இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானதெல்லாம் அபத்தமான உளறல். இப்படி சொல்றவங்களை வந்து சிறுபான்மையினர்கள் மிக வேகமாக புரிந்து கொண்டு அவர்களை விட்டு வெளியேறினால் இந்தியா உடனே மிகப்பெரிய மாற்றத்துக்கு தயாராகிடும்.